வா, நான் அங்கே போடலாம். வந்துடு. இது போடு, இது போடு, இது போடு, இது
அரோகரா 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 அரோகரா.
இரு. நம்ம போட்டு அதை மாதிரி போடணும்.
நீங்க வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க. வேற யாரு அர்ச்சனை கொடுத்தது?
இரு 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 இரு, அப்புறமா நம்ம சாமி கும்பிட்டு போடலாம்.
யாரு கொடுத்தாங்க? அர்ச்சனை கொடுக்கல.
அதுதான் பாண்டா கொடு, வச்சுக்கோ, கம்முன்னு வச்சுக்கோ.
அர்ச்சனை கொடுத்தாதான் கொடுப்பாங்க. பூவெல்லாம் ஒரு வாட்டி தான் கொடுப்பாங்க, எல்லாருமே கொடுக்கணும். அதுதான் பூ அங்கே வர்றதுக்கு. வேற யாரு அர்ச்சனை ரெண்டு பேர் கொடுத்தீங்களா? அர்ச்சனை யாரு?
வச்சுன்னு கொடு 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 கொடு.
அப்படியே அப்படியே ரைட்டில் போ, தள்ளிங்க.
சரி முகில் வையே, தப்பு சாமியே.
வா.
இங்கே போமா, வழி விடுங்க.
ஆ
பூ ஒரு வாட்டி தான்ப்பா கொடுப்பாங்க, அர்ச்சனை கொடுப்பாங்க.
சாமி போட்டுருண்ணா, மேலே போட்டுரு சாமி.
சாமி எட்டு போய் ஏறி போட்டு
மேலே மேலே ஏற முடியாது, கால் வலிக்கும். வேற ஒன்றும் எல்லாம் கீழே தான். இன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் இருக்கும். ஏகி அரோகரா சொல்லு, அரோகரா சொல்லு. ஏகி
சொல்லு சொல்லு. இதை காசு இந்த கையில் போடணும், அந்த கையில் போடக்கூடாது.
அரோகரா வேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா. ம் அரோகர சொல்லு, அரோகர சொல்லு.
நல்லா சொல்லு. வேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு, சொல்லு அரோகரனே சொல்லுப்பா.
நல்லா சொன்னேன், அப்போதான் காது கேட்கும் சாமி. அரோகர அரோகர சொல்லு.
இதோ வரேன், இதோ வரேன். வாங்கி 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 வாங்கி. இப்படி கை காட்டு. அப்படி காட்டு. அப்படி வாங்கணும்.
நிறைய போ, அங்கேயே ஏறினோ துண்டான் நிறைய. வீடி மண்டியே வா, இப்படி வா, போ.
ப்ளூ கவர் யாருது?
ம் வா, வருமா.
வெள்ளை கவர்
ஆ
யார் யாருக்குன்னு தெரியல.
எக்ஸாக்டாக அது உண்டு.
புரியலம்மா. சரிம்மா.
ஆ
ஆமா, வீடு கொடுப்பா.
வா.
ம் போ, எடுத்துட்டு வாடு வாடு வாடு. இன்னும் வாடு.
ம் ஏய், தேங்காய் கொடுக்காதீங்க. அவன் விபூதியை துணுங்கிறான்ல. என்ன தேத்துக்கிறேன்? வெளியே வந்தோடனே நாக்கு தள்ளுதான். ஜாலியாக போச்சு, எல்லாம் ஓட்டாங்க. ம் கிளப்புறேன் வைங்க. டீ கேட்கணும், எல்லாம் ஓட்டுது.
இங்க வா.
வேல் முருகனுக்கு அரோகரம். எங்கே போடுறாங்க பொங்கல்? அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு. ஏகியா ஏகியா முருகா, குட்டி முருகா, ஜாலமாக இது பாருங்க ஆய வச்சு. முருகா முருகா சுத்தலை, அதான் சுற்றின்னு வந்தாச்சு எல்லாத்தையும் சேர்த்து. வா வா. ஏய் ஏகியா, சோறு போடுறாங்களா? ஓடிட்டான்.
ம் தொட்டு சாப்பிடு, தொட்டு சாப்பிடு, தொட்டு சாப்பிடு.
சாப்பிடு, ஆ சாப்பிடு. அது அப்பா.
ரோகரா முதல்ல பொங்கல் வாங்கணுமா? அது வேறு ஒருத்தர் வாங்கணுமா? ஆ, வாங்கி சாப்பிடுங்க. ஆ, பின்னாடி வந்து உட்காந்து பாருங்க.
வந்து போது மொட்டை அடிக்கிற வேலை தான்.
ம், பின்னாடி தள்ளி உக்காரு, பின்னாடி போ. ஆ ம், இந்தா தண்ணி. ம்
இங்கதான் இருக்கு, அங்க வைக்க கூடாது பக்கத்துல.
ம், விடு விடு. ம், சரிங்க.
சாப்பிடு. நின்னுட்டு இப்ப லைன்ல.
ஆமாம், கொஞ்ச நேரம்.